வேத வசனத்தின் அடிப்படையிலே அல்லது தேவனுடைய வாக்குத்தத்தங்களின் அடிப்படையிலே நீங்கள் தேவனிடத்திலே இருந்து என்னவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்பதை தீர்மானித்துக் கொள்ளுங்கள். தேவனிடத்திலிருந்து நீங்கள் என்ன வேண்டும் என்பதை முதல்ல தீர்மானிக்க வேண்டும். அதை எதன் அடிப்படையில் தீர்மானிக்க வேண்டும்? தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையிலே, தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் அடிப்படையிலே அதை தீர்மானிக்க வேண்டும். ஏன் அப்படி தீர்மானிக்க வேண்டும் என்பதை நான் சொல்லுகிறேன். முதலாவது காரியம், ஒரு காரியத்தை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஜெபத்திற்கு சில அடிப்படைகள் இருக்குது பாருங்க. முதலாவது காரியம் என்னன்னா, எனக்காக தேவன் எல்லாவற்றையும் ஏற்கனவே செய்து முடித்து வைத்திருக்கிறார். தேவன் நமக்காக எல்லாவற்றையும் ஏற்கனவே செய்து முடித்து வைத்திருக்கிறார். இரண்டாவது, சர்வ வல்லமுள்ள தேவன் எனக்கு இந்த உயிர் மூச்சை கொடுத்தவர், எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தவர், அவர் வந்து எனக்கு என்னவெல்லாம் இருக்க வேண்டும் என்று அவர் தீர்மானித்து இவ்வளவு பெரிய புஸ்தகத்துல எழுதி கையில கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் தான் உனக்கு உண்டா இருக்க வேண்டும் என்று சொல்லி. அப்ப என்னுடைய ஜெபத்தை நான் ஏதோ பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்துட்டு கர்த்தாவே அவன் இதெல்லாம் வச்சிருக்கிறானே எனக்கும் இதெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்கறது ஜெபம் அல்ல. இல்ல இன்னொரு ஆளை பார்த்துட்டு ஆண்டவரே அவருக்கெல்லாம் இதெல்லாம் இருக்குது எனக்கு தான் இல்லை ஆண்டவரே எனக்கு ஏதாச்சும் அப்படி கேட்கறது ஜெபம் அல்ல. ஜெபம் என்ன? என்னுடைய பரலோக பிதா எனக்கு என்னவற்றை வைத்திருக்கிறார் என்பதை இதுல ஆராய்ந்து பார்த்து விட்டு அவர் எனக்காக என்ன வச்சிருக்கிறார் என்பதை நான் அறிந்து கொண்டு அதை நான் கேட்பதுதான் ஜெபம். மூன்றாவது, இந்த வசனத்தை வாசித்து அதெல்லாம் தெரிந்து கொண்டு இந்த வசனங்களை உங்களுடைய இருதயத்தில் வைத்து ஆழமாய் பதித்து கொள்ள வேண்டும். ஜெபத்துக்கு பதிலை பெற வேணுமா? தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு என்ன சொந்தம் என்று சொல்லுகிறதே, இந்த வசனங்களை எடுத்து, இந்த வார்த்தைகளை எடுத்து, வாக்குத்தத்தங்களை எடுத்து, get these scriptures firmly fixed in your heart. உங்களுடைய உள்ளங்களிலே ஆழமாய் பதித்துக் கொள்ள வேண்டும். நான்காவது, இது ரொம்ப முக்கியம். நான்காவது காரியம் என்ன? உள்ளத்துல வசனத்தை வைத்த உடனே ஒருத்தன் வர்றானா, வாசிப்போம் மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம். உள்ளத்துல வசனத்தை வைத்த உடனே அதை எடுத்து போடுவதற்காகவே பிசாசு வருகிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நான்கு பதினாலு, விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறான். இந்த உவமையை நிறைய தடவை வாசித்திருக்கோம், நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்கேன். இதை விட்டு தூரமா போகவே முடியாது, ஏன்னா திருப்பி திருப்பி வந்தாகணும். இந்த உவமையை சொன்ன உடனே சீஷர்களுக்கு புரியல, எங்களுக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கன்னு கேட்கிறார். அவர் சொல்றாரு, இந்த உவமையே தெரியாதா உங்களுக்கு? இதுதான் எல்லா உவமைகளுக்கும் தாத்தா மாதிரி, இது இதுல இருந்தா எல்லாம் வருது, எல்லா சத்தியத்துக்கும் இது வந்து கிராண்ட் ஃபாதர் மாதிரி, இது இதுல இருந்தா எல்லா சத்தியங்களும் வருது. இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளனா வேற எதுவும் புரிந்து கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு தான் விளக்கத்தை சொல்றாரு. அப்ப சொல்றாரு, விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறான். வசனத்தை கேட்ட உடனே சாத்தான் வந்து, எப்போ வர்றான் சாத்தான்? வசனத்தை கேட்ட உடனே சாத்தான் வந்து, வசனத்தை கேட்ட உடனே சாத்தான் வந்து அவர்கள் இருதயத்தில் விதைக்கப்பட்ட வசனத்தை எடுத்து போடுகிறான். இவர்களே வசனம் விதைக்கப்படுகிற வழியருகானவர்கள். சாத்தான் பண்ற வேலை என்னன்னு சொல்ற பாருங்க. சாத்தான் வந்து ஒரு பெரிய ஒரு சக்தி கிடையாது. அவன் என்ன இந்த மலையை தூக்கி அங்க வச்சிடறானாக்கும், அங்கிருந்து வந்து இப்படி போட்டு ஆள் பிடிச்சி ஆட்டி உலுக்கி ஒன்றும் இல்லாம ஆக்கிறான் கிடையாது. சாத்தான் ஒரு பெரிய ஒரு சக்தின்னு சொல்ல முடியாது. சாத்தான் வந்து ஒரு ஏமாத்து சக்தி. அவனுக்கு எல்லாம் எப்படி வேலை செய்யுது தேவனுடைய ராஜ்யத்திலன்னு புரிஞ்சு வச்சிருக்கிறான். வசனம் விதைக்கப்படுகிறது இருதயங்கள்ல. நல்லா தெரியும், இன்னைக்கு காலைல வந்திருக்கீங்க, வசனம் விதைக்கப்படுகிறது. ஜெபிக்கிறதையெல்லாம் எப்படி பெற்றுக்கொள்கிறது, கேட்கிறதையெல்லாம் எப்படி பெற்றுக்கொள்கிறது என்பது குறித்து பிரசங்கம் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நிச்சயமா நீங்க இங்க இருந்து வீடு போய் சேர்றதுக்குள்ள யாராவது சொல்லுவாங்க, அதெல்லாம் சும்மாங்க, எப்படிங்க கேட்டதெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியுமா? அவர் சொல்றாரு, கேட்டீங்களா? சொன்னாரு. கேட்டா நூறு சதவீதம் கம்ப்ளீட்டா கிடைச்சிருமா? ஒரு ஜபத்து கூட பதில் இல்லாம கரெக்டா கிடைக்குமா? இதெல்லாம் நடக்கிற காரியமா? எங்கேயாவது இப்படி பிரசங்கம் கேட்டிருக்கீங்களா அப்படின்னு கண்டிப்பா நீங்க வீட்டுக்கு போறதுக்குள்ள யாராவது சொல்லுவாங்க. அந்த ஆளு பிசாசுன்னு இல்லை, அதுக்கு பின்னால பிசாசு வேலை செய்யறான். நிறைய விசுவாசிகளுக்கு பின்னால் இருந்துகிட்டு வேலை செய்துகிட்டு இருக்கிறான், அவிசுவாசத்தை பரப்பி கொண்டு. ஏன்னா வசனம் உள்ள விதைக்கப்பட்டது அவனுக்கு தெரியும். இதை பார்க்கறான், ஆலயத்தை பார்க்கறான், இங்க வர்ற ஆட்களை பார்க்கறான் பார்க்கறான் ஐயோ இது ஒரு பெரிய சரியான கும்பலா இருக்குது, இது இது வந்து கேட்டதையெல்லாம் பெற்றுக்கொள்றன்ற போற டைப்பா இருக்குது, எதை கேட்டாலும் கிடைக்கும், விவரங்கள்லாம் புரிந்து கொள்ளுகிறார்கள், எப்படி கேட்கணும், எதை கேட்கணும், வசனத்தில் இருக்க வாக்குத்தத்தங்களை கேட்கணும். தேவன் எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டாரு, வச்சுட்டு எழுதி வேற வச்சிருக்கிறாரு, இதை இடத்துல உள்ளத்துல வைக்கணும், இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. இதையெல்லாம் விட்டா இவங்கெல்லாம் எல்லாரும் பெரிய ஆளுகள் ஆயிடுவாங்க, எல்லாரும் உருப்பட்டுருவாங்க, எல்லாரும் கேட்கிறதையெல்லாம் பெற்றுக்கொள்வார்கள், அவர்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் சொன்னாரே. இன்னைக்கு எத்தனை கிறிஸ்தவர்கள் ஜெபித்து கேட்டதையெல்லாம் பெற்றுக்கொண்டு அதன் மூலமா சந்தோஷம் நிறைவா இருக்குது? ரொம்ப சொற்ப கிறிஸ்தவர்கள் தான். ஆனா இந்த சபையில இவ்வளவு பேருக்கு வாரந்தோறும் சொல்லி கொண்டிருக்கிறோம், கேட்டால் எப்படி பெற்றுக்கொள்வது, கேட்கிறது எல்லாவற்றையும் எப்படி பெற்றுக்கொள்வது என்று இன்னும் பத்து வாரத்துக்கு ஆணித்தரமாய் போதிக்க போகிறேன். பிசாசு பார்க்கறான், ஐயோ இந்த விதையெல்லாம் விதைக்கிறார், உள்ள கேட்கிற ஆட்களுடைய ஆசைகள்லாம் பெருகுது, அவளுடைய விருப்பங்கள்லாம் மாறுது. அவங்க கத்தாவே போதும் போதும் இருந்தவங்களாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு கத்தாவே தாரும் தாருன்னு இருக்கிறாங்க. வேண்டாம் ஆண்டவரே பக்கத்து வீட்டுக்காரன் ஆசீர்வதின்னு சொன்னாங்களா, இப்போ ஆண்டவரே என்னையும் ஆசீர்வதியும், எனக்கு போதாது, இன்னும் என்னுடைய சந்தோஷம் நிறைவாகும்படி என்ன ஆசீர்வதியும் கேட்குறாங்க. இவங்கெல்லாம் கேட்டு நிச்சயமாய் பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு மாறினால் இந்த இந்தியா தேசமே தலைகீழா மாறும்னு சாத்தானுக்கு தெரியும். அது எங்கேயுமே அப்படிதான், எல்லா தேசத்துலையும் அப்படிதான். அதனால தான் வேதவசனம் சொல்லுது, வசனத்தை கேட்ட உடனே கேட்ட உடனே நான் வெளியே காத்துட்டு இருக்கிறான் பாருங்க. வசனத்தை கேட்டு இந்த வாசல்ல இருந்து வெளியே போன உடனே ரெடியா வந்து எப்படியாவது வசனத்தை எடுத்து போடணும். நான் சொல்லுகிறேன் ஒண்ணு, உங்களை பற்றி அவன் பெரிய கவலைப்படுறது கிடையாது. ஏன்னா நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்களுக்குள்ள வசனம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நீங்க இந்த உலகத்துல பாதிப்பை ஏற்படுத்த போறீங்க. உங்களுக்குள்ள எந்த அளவுக்கு வசனம் பெருகுகிறதோ, தேவனுடைய வார்த்தை எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள பெருகி தைரியமும் விசுவாசம் உண்டாகிறதோ அந்த அளவுக்கு தான் நீங்க வெற்றிகரமா இருக்க போறீங்க. ஆகவே உங்களை பார்த்து ஒண்ணும் பயப்படுறது இல்ல, அவன் உங்களுக்குள்ள இருக்கிற தேவனுடைய வார்த்தையை பார்த்து அவன் பயப்படுகிறான். வார்த்தை உள்ள போய் அது விதையாக உள்ள முளைக்க ஆரம்பித்து விட்டால், இதுக்கு தண்ணீர் பாய்த்து கொண்டே இருந்தால், இங்க விதைக்கிறது மட்டும் இல்ல, அடுத்த வாரம் தான் அந்த விதைக்கு தண்ணீர் பாய்ச்சிக்கிட்டே இருப்போம். விதையும் வார்த்தை தான், தண்ணீரும் வார்த்தை தான். விதைச்சு தண்ணீர் பாய்ச்சி, விதைச்சு தண்ணீர் பாய்ச்சி, விதைச்சு தண்ணீர் பாய்ச்சி ஒரு நாள்ல பெரிய மரமாய் வளர்ந்து விடுமோ அவனுக்கு தெரியும். தெரியறதுனாலதான் வசனத்தை கேட்ட உடனே கேட்ட உடனே அதை எப்படியா எடுத்து போட வேண்டும். உங்களை அன்சக்சஸ்ஃபுல் ஆக்கணும்னா என்ன பண்ணணும்? வசனத்தை எப்படியாவது எடுத்து போடணும். அதுதான் அவனுக்கு. எப்படியா உள்ள போன அந்த வசனத்தை எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டா அதுக்கு ஒரு நாலு பேர் அனுப்புவான். ஓ, அங்க போறீங்களா brother? Ah, hundred percent success in prayer அதானே சொல்றாரு. டேஞ்சரஸ் உபதேசம் பிரதர். ஆளு சட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டா இருக்கும், கையில பைபிள் இருக்கும், நம்பாதீங்க ஆளை. ஏன்னா சாத்தானுடைய தூதன், சாத்தான் பின்னால இருக்கிறான், அந்த ஆளுக்கு பின்னால வந்து எப்படியாவது இந்த ஜெபத்தை குறித்து நீங்கள் கற்றுக்கொள்கிற காரியத்தை எப்படியா எடுத்து போடணும். ஏன்னா வசனத்தை கேட்ட உடனே எடுத்துடணும். ஏன்னா வேறொன்றுச்சுன்னா பெரிய கஷ்டம், மரமாக வளர்ந்த பிறகு பிடுங்கிறது ரொம்ப கஷ்டம். நான் சொல்லுகிறேன், சில காரியங்கள் உள்ளே போய் நம்மள அநேகருக்கு ஒரு பெரிய மரம் மாதிரி, ஆலமரம் மாதிரி நின்றுட்டு இருக்குது. இது எந்த வந்து பிடுங்கி போட முடியவே முடியாது. விதைனா லேசாக எடுத்து தூக்கி போட்டலாம், பிடுங்க முடியாத அளவுக்கு அது வளர வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் நாலாம் அதிகாரத்துக்கு திருப்போம். எப்படி பிசாசானவன் வருகிறான், வசனத்தை எடுத்து போட வருகிறான், வசனத்தை வைத்து அவனை விரட்டுகிறார் என்பதை மத்தேயு நான்காம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆகவே இந்த நாலாவது பாயிண்ட் இதுதான். வசனத்தில் உள்ளத்தில் வைத்து ஆழமாய் பதித்து விதைத்தவுடன் என்ன பண்ணணும்? இந்த வசனத்தை எடுத்து போட வருகிற சத்துருவை விரட்டுற வேலையில இருக்க வேண்டும். அது எப்படி விரட்டுறதுன்னு காட்டு. Be ready to use the word of God against all attacks of the enemy that comes through the thoughts of your mind. உங்களுடைய மனதின் எண்ணங்கள்னால தான் பிசாசு வேலை செய்யறான் பாருங்க. அவன் ஒன்றும் பெரிய சக்தி இல்லை, அப்படி இப்படி வந்து ஒரு ஆட்டி அசைச்சிறது இல்லை. அவன் தவறான எண்ணங்களை உள்ளத்துல உண்டாக்குகிறான், தவறான போதனைகளை, தவறான எண்ணங்களை உள்ளத்துல உண்டாக்க அந்த எண்ணத்தின் மூலமாக இருக்கிற வசனத்தை எடுத்து போட பார்க்கிறான். அப்படி வர்ற அட்டாக், அந்த சாத்தானுடைய அந்த தாக்குதல், எண்ணங்கள்ல ஏற்படுகிற தாக்குதல், சந்தேகத்தின் தாக்குதல், இவைகளையெல்லாம் எதிர்த்து நின்று அவைகளை விரட்டி அடிக்கும்படியாக தேவனுடைய வார்த்தையை உபயோகப்படுத்த ஆயத்தமாகுங்கள்.
இதெல்லாம் ஜெபத்துக்கு அடிப்படையா இருக்குது. மத்தேயு நான்காம் அதிகாரம் ஒன்று, அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசமாயிருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எல்லாரும் சொல்லுவோம் எழுதி இருக்கிறதே என்றார். அப்ப பாருங்க, எந்த அளவுக்கு வார்த்தை உள்ள இவருக்குள்ள பதிஞ்சிருச்சுன்னு பாருங்க. பிசாசு வந்து சொல்றான், அந்த கல்லுகளை அப்பமாக்குன்னு சொல்றான். உடனே அவர், எப்பா பைபிள் எங்க தேடு, அந்த உபாகமம் புஸ்தகத்துல அந்த எட்டாம் அதிகாரம் நினைக்கிறேன், கொஞ்சம் பாரு, நல்லா பைனாகுலர் வச்சு பாரு, பூத கண்ணாடியை வச்சு பாரு, நல்லா தேடி பார்த்தேன்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்லு, கண்கார்டன்ஸ் எடு, அந்த ஆளை கேளு இந்த ஆளை கேளு. இல்லை, உள்ளத்துல வார்த்தைகள் ஆழமாய் பதிந்து விட்டது. கர்த்தருடைய வார்த்தையிலே இரவும் பகலுமாய் தியானமாய் இருக்கிறவர் அவர். எப்படி மனுஷன் எப்படி இருக்க வேண்டும் என்றதை காண்பிக்கிறார் அவர். பிசாசு வந்து கல்லுகளை அப்பமாக்கும்னு சொன்ன உடனே டான்னு வருது உள்ள, துப்பாக்கி எடுத்து சொல்ற மாதிரி சொல்றாரு. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. உபாகமம் எட்டுல எழுதி இருக்குது, எழுதி இருக்கிறதே என்று சொல்லி பழைய ஏற்பாட்டுல இருந்து டகார்னு எடுத்து விடுறாரு பாருங்க. எடுத்து விட்டோம்னா அடுத்த சப்ஜெக்ட் போயிட்டான் டகார். ஏன்னா இந்த சப்ஜெக்ட் முடிஞ்சுது, அவ்வளவுதான். எல்லா சப்ஜெக்டுக்கும் பைபிள் ஆன்சர் இருக்குதுங்க. என்னையும் நான் சொன்ன மாதிரி கொள்ளையிடப்பட முடியாது, நான் ஒப்பு கொடுக்க, இப்படி நிறைய பேர் அட்டாக் எல்லாம் வருது நமக்கும் அப்பப்ப. இப்படி சொல்லி இருக்குது பிரதர், அப்படி சொல்லி, நான் டக்குன்னு இன்னொரு வசனத்தை எடுத்து விடுறது. வசனத்தின் அடிப்படையில் சில விளக்கங்கள், வசனத்தை அப்படியே எடுத்து விடுறது. இது ரெடியா உள்ள இருக்குது. ரெடியா உள்ள இருக்கும்போது விரட்டி அடிச்சுக்கிட்டே இருக்கலாம். சந்தேகத்தை விரட்டி அடிக்கலாம், எதிர் எண்ணங்களை விரட்டி அடிக்கலாம். சாத்தானானவன் உள்ளத்திலிருந்து எப்படியோ எடுத்து போட வேணும், ஏதாவது ஒரு சந்தேகக்குரிய உண்டாக்கிட வேணும். அதுலேருந்து நம்ம அப்படியே உருப்படாமல் போயிட வேண்டும். அதை அதை நம்பாமல், அதை விசுவாசிக்காமல் இப்படியே ஒரு ரெண்டாந்தர வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு மூன்றாந்தர வாழ்க்கையை வாழ்ந்து இப்படியே கடந்து போகணும் வாழ்க்கையை விட்டு. அதுதான் அவனுடைய எண்ணமே பாருங்க. எப்படியாவது நம்மளை தோத்திரம் தோத்திரம் அல்லையோ அல்லையோன்ட்டு இப்படியே இந்த வாழ்க்கை பாதையில் இப்படியே தோல்வியிலே கடந்து போயிட்டா அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை அறிந்து கொண்டு வெற்றி பெற ஆரம்பித்தால் தான் அவனுக்கு பிரச்சனையா இருக்குது. ஏனென்றால் அவனுடைய எல்லா கிரியைகளையும் நாம் ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறவர்களாகி விடுகிறோம். அப்ப சாத்தான் வர்றான், சொன்ன உடனே இயேசு சொல்றாரு, வசனத்துலன்னு சொல்றாரு. வசனத்துலன்னு சொன்ன உடனே என்ன ஆச்சுன்னு பாருங்க. அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்துக்கு கொண்டு போய் தேவாலய துப்பறியின் மேல் அவரை நிறுத்தி, அந்த சப்ஜெக்டே ஆரம்பிக்கல பாருங்க. திரும்பி இல்ல இல்ல அந்த உபாகமம் எட்டு நான் நம்பலையாக்கும், அந்த வசனம் தப்பாக்கும்லாம் சொல்லல. நிறைய செமினரியில் சொல்றாங்க அது தப்புன்னு. முதல் ஐந்து புஸ்தகங்களை நம்புறதுக்கு ரொம்ப செமினரியில் ரொம்ப கஷ்டமா இருக்குதான் அவங்களுக்கு. ஆனா பிசாசு எந்த செமினரிக்கு போனான்னு தெரியல, அவன் நம்புறான். ஏன்னா இயேசு சொன்ன உடனே அவன் வந்து அது சரின்னு ஒத்துக்கிட்டான். சரி இருக்குது, அது வசனம் இருக்குது, கரெக்டு, அங்கே சொல்லியிருக்கிறது கரெக்டுன்னு அவனுக்கு தெரியுது. அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்துக்கு கொண்டு போய் தேவாலயத்து உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி, நீ தேவனுடைய குமாரனையானால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதா எழுதியிருக்கிறது என்று சொன்னான். சொல்றான் பாருங்க. நீங்க நினைக்கிறீங்க பிசாசு வந்து பெரிய கொம்பு வச்சுக்கிட்டு இப்படியே வந்து பெரிய ஒரு வாளை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து அறுத்துறானாக்கும் பிடிச்சிட்றானாக்கும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பிசாசுனுடைய மெத்தடே தான் சொன்னான். அவன் வந்தாலே பேசுவான் பாருங்க, எண்ணங்களை வைப்பான். ரொம்ப சிம்பிள் பிசாசுனுடைய இது. அவனும் பெரிய சக்தி கிடையாது. அவனுடைய சக்தியெல்லாம் எதில் அடங்கி இருக்குன்னா இந்த வஞ்சனை, இந்த பொய் சொல்றது, ஏமாத்துகிறது, ஏமாந்தவர்களை ஏமாத்துகிறது. அதுக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, கேண்டிடேட்ஸ் நிறையா. அவன் பார்க்குறான் நிறையா சபைகளை பார்க்கும்போது நல்ல எல்லாம் இருக்கிற நல்ல எல்லாம் நம்ம ஆளுங்க தானே, அவனுக்கு தெரியும் என்ன அவனுக்கு சொன்னால் ஏற்றுக்கொள்வார்கள் என்று தெரியும். ஆகவே வருகிறான் பாருங்க, என்று சொன்னான். ஏழு, அதற்கு இயேசு உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறது. இப்படி எழுதியிருக்கிறதுன்னா அவர் என்ன சொல்றாரு? அப்படியும் எழுதியிருக்குதையா. வேத வசனத்தை ஏதாவது ஒரு வசனத்தை எங்கேயாவது பொறுக்கி எடுத்துக்கிட்டு வந்து என்னை வந்து தாக்காத, இப்படியும் எழுதியிருக்குது அப்படியும் எழுதியிருக்குது, இதனுடைய அர்த்தம் உனக்கு தெரியாதா, ஆனா எனக்கு தெரியும், அர்த்தம் தெரிஞ்சு விட்டா ஏமாத்தாதேன்னு அர்த்தம். இருக்கீங்களா? சிலர் சொல்லுவாங்க அப்படி எழுதியிருக்கிறத பிரதர், பிசாசு ஞாபகம் வச்சுங்க கரெக்டா. இப்படி எழுதி இருக்கிறத பிரதர், நீங்க சொல்லுங்க இப்படியும் எழுதி இருக்கிறதே அப்படின்னு ஒரு வசனத்தை கரெக்டா வச்சிருக்கணும். இப்படியும் எழுதி இருக்கிறதே. நாம் எதை விசுவாசிக்கிறோமோ அதை ஆழமாய் நம்பும்படியாக நம்முடைய உள்ளத்தை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேணும். அதுதான் சத்தியம் ரொம்ப முக்கியம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று அதனாலதான் எழுதி இருக்கிறது. எழுதி இருக்கிறது இப்படியும் எழுதி இருக்கிறது என்றாரு. அவன் பாருங்க என்ன ஒரு பிசாசுன்னு மேல இருந்து குதிச்சு இவரை சாகடிக்கணும், அதுக்கு தான் பேச்சே பேசுறான் பாருங்க. எங்க இவரு ஏதாவது செஞ்சிட போறாருன்ட்டு இவரை பார்க்கறான். பிசாசை விரட்டுறாரு, அதை பண்ணுவார் இதை பண்ணுவாருன்னு அவனுக்கு தெரியுது. இவர் வித்தியாசமான ஆளு, மற்ற ஆட்களை காட்டிலும் வித்தியாசமானவர், இவர் ஆரம்பமே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குது. நான் நினைக்கிறேன் இவர் தண்ணீரில் ஞானஸ்தானம் பெற்று வெளியே வந்தோன்னா ஆவியானவர் வந்து இறங்கினோன்னா பார்த்துருப்பான், ஐயோ இது கொஞ்சம் வித்தியாசமான ஆளாக இருக்குது, இவரை முதலையே சரி கட்டிடணும்னு சொல்லிட்டு மேலேருந்து கீழே தள்ளலான்ட்டு தான் உப்பரிகிரின் மேலே ஏறி அங்கேருந்து தாழ குதியும்ன்றான். சொல்கிறாரு, இந்த வேலைலாம் வச்சுக்காதேன்ட்டு, சாகடிக்கிறதுக்கு நீ பேசுகிற, நான் உயிர் வாழ்றதுக்காக வந்திருக்கிறேன், இப்படி சாக போறதில்லை, கல்வாரி சிலுவையில் சாகும்படியாக கர்த்தர் என்னை அனுப்பி வச்சிருக்கிறாரு, ஆகவே இப்படியும் எழுதியிருக்குது என்றாரு. கவனிங்க, சொன்ன உடனே அடுத்த வசனம் எட்டு, மறுபடியும் பிசாசு. மறுபடியும் பிசாசுனா அந்த வார்த்தை சொன்னதை கண்டெஸ்ட் பண்ணலாமே, சொன்னதை இல்லைன்னு சொல்ல, வேற ஒன்றுக்கு போகிறான். மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். அப்பொழுது இயேசு எல்லாத்துக்கும் பதில் வச்சிருக்காரு பாருங்க. அவன் சொல்றான், அவன் சொன்ன உடனே இவர் சொல்றாரு, அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே. இப்படி எழுதியிருக்குது என்றாரு. அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யணும்னு எழுதியிருக்குது, நீ என்ன ஒன்னை விழுந்து வணங்க சொல்லுகிறே, வேதத்தில் வாசித்தது இல்லையா நீ, எழுதியிருக்கிறதே என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, நான் சொல்லுகிறேன், அதுக்கு தான் ஆயத்தமாக இருக்க வேண்டும். என்றைக்கு நீங்கள் சில காரியங்களை விசுவாசித்து அதற்கான வசனங்களை எடுத்து உள்ளத்துல வைக்கிறீங்களோ, ஜெபத்துக்கு இது ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான காரியம் பாருங்க. உங்களுக்கு என்ன தேவை என்கிறத வேத வசனத்திலிருந்து நீங்கள் நிர்ணயிக்க வேணும். அப்ப இந்த வேத வசனத்தை எடுக்கிறீங்க, என்னென்னலாம் பெற்றுக்கொள்ள வேணும் என்கிறத குறித்து தீர்மானிக்கிறீங்க. நான் வாழ்க்கையில் இப்படிதான் இருக்கணும், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில, என்னுடைய பொருளாதார வாழ்க்கையில, என்னுடைய குடும்ப வாழ்க்கையில, என்னுடைய எல்லா ரீதியிலும் நான் இப்படி இருக்க போறேன். ஏன்னா வேத வசனத்தின் வாக்குத்தத்தங்கள் இப்படி சொல்லி இருக்கிறது. போட்டு லிஸ்ட் போடுங்க, குடும்பத்தை பற்றி, பொருளாதாரத்தை பற்றி, சுகத்தை பற்றி, ஆரோக்கியத்தை பற்றி, நீடிய வாழ்வை பற்றி, இதெல்லாம் லிஸ்ட் போட்டு வசனத்தை எழுதி அதை கவனியுங்கள், அதை ஆழமாய் பரிசீலியுங்கள், அதை உள்ளத்துல வையுங்கள், வாயில பேசுங்கள். வெறும் மனதளவில் இருக்க வேணாம், அது உள்ளத்துல ஆழமாய் வைக்கப்படட்டும், விதைக்கப்படட்டும். அது இப்படி பண்ணும்போது நிச்சயமா பிசாசானவன் வந்து இதற்கு எதிராக சில காரியங்களை கொண்டு வந்து இதெல்லாம் ஒண்ணுன்னா பிடுங்கி போடுறதுக்காக, எடுத்து போடுறதுக்காக சில காரியங்களை கொண்டு வருவான். ஆகவே ஆயத்தமா இருக்க வேண்டும். அவனுக்கு தேவனுடைய வார்த்தையை சொன்னா போதும், அவன் ஓடி போகிற பிசாசு ஓடியே போய்விடுவான். அந்த மத்தேயு நான்காம் அதிகாரத்தில் இன்னொரு வசனம் வாசிக்கிறேன் பாருங்க, அங்கேயே எழுதியிருக்கு பதினோராம் வசனம். அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு, இதெல்லாம் நல்லா சொல்லுங்க, அவரை விட்டு விலகி போனான். இந்த பிசாசை முடிய கிடிய போட்டு ஆட்டிட்டு இருக்க வேண்டியதில்லை, வயிற்றையும் கழுத்தையும் போட்டு அழுத்திக்கிட்டு போ பிசாசே போ பிசாசு கத்திட்டு இருக்க வேண்டியதில்லை. வசனத்தை சொன்னால் அவன் அவன் ஓடி போனானாம். எப்படி போனான்? ஓடி போனான், விலகி போனான். உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். வசனத்தை காட்டிலும் ஒரு பெரிய காரியம் இந்த உலகத்துல கிடையாது. பிசாசை எதிர்த்து நிற்க வேண்டும் என்றால், அவனை விரட்டி அடிக்க வேண்டும் என்றால் வசனத்தை பேசுங்கள். வசனத்தை பேசும்போது பிசாசுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இடமே இருக்காது. பிசாசு பிசாசுன்னு அங்கலாய்க்க கூடாது பாருங்க. வசனம் இருக்குது, வசனத்தை எடுத்து வசனத்தை பேசணும்னு பிசாசு உடனே ஓடி போகிறான், இடமே இல்லை அங்க. இதுக்கு ஒரு பெரிய பிரசங்கியார் தேவையில்லை, இதுக்கு ஒரு தகடு எடுக்க வேண்டியதில்லை, இதுக்கு ஏழு நாள் உபவாசம் தேவையில்லை. ஓடி போனா ஓடி போகிறான். போன்னு சொன்னா உடனே பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் என்ன பண்ணுவானா? எதிர்த்து நின்னா அவன் உங்களை எதிர்த்து நின்னான்னு சொல்லி நிற்பான்னு சொல்லியிருக்கா? கிடையாது. அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். இல்லை பிரதர், இந்த பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் இல்லாமல் வேற வழியில போகாதுன்னு எழுதியிருக்கிற பிரதர், அங்கேயே எழுதியிருக்கிற பிரதர், இப்படியும் எழுதியிருக்குது. அவர் போன்னு சொன்னாரும் போயிடுச்சான். சொன்னவர் அவர் உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் தான் போகணும். அப்புறம் அவரே என்ன பண்ணார், போனார், உடனே போயிடுச்சு. அவர் கொஞ்ச நாள் இருப்பா, ஒரு ஏழு நாள் உபவாசம் போடுவோன்னு சொல்லல. அவர் சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி போ பிசாசு என்னாரு, அது ஓடி போயிடுச்சு. அப்போ அதை தான் நான் ஃபாலோ பண்ண போறேன். ஹலோ, இருக்கீங்களா? குழம்பக்கூடாது, வசனத்தை எடுத்து வைத்துக் கொண்டு வாசிப்போம். ஒன்னு தீமோத்தேயு ஆறு பன்னிரெண்டு, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு. Fight the good fight of faith. Fight the good fight of faith. அதாவது விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடுனா என்ன அர்த்தம்? நல்ல போராட்டம்னு சொன்னா இது விசுவாசத்தை குறித்த போராட்டம். உங்கள் விசுவாசத்துக்கு எதிராக வருகிற போராட்டம். நீங்கள் ஒன்றை விசுவாசிக்கிறீர்கள், நீங்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் தொழில் ஆசீர்வதிப்பார், உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பார், உங்கள் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார்னு விசுவாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது இது இப்படி இப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தையை எடுத்து வைத்துக் கொண்டு அதன் அடிப்படையில் நீங்கள் விசுவாசித்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தருடைய வார்த்தையை நோக்கி கொண்டிருக்கிறீர்கள், அதை வாயில வைத்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இதெல்லாம் இப்படிதான் நடக்க வேண்டும் என்று நீங்கள் விசுவாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு எதிராக தான் போராட்டம் வருது. அதனால தான் சொல்லி இருக்குது, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு. அப்ப விசுவாசிக்கிற எவனுக்கும் ஒரு போராட்டம் உண்டு. என்ன போராட்டம்? அந்த விசுவாசத்துக்கு எதிராக ஒரு பிசாசானவன் கிரியை செய்து கொண்டிருக்கிறான். அவன் என்ன பண்ணுகிறான்? வசனத்தை எடுத்து போடும்படியாக, எப்படியாவது உங்களுக்கு அதன் மேல இருக்கிற நம்பிக்கையை குலைத்து போடும்படியாக, நீங்க எதை நம்பிக்கொண்டிருக்கிறீர்களோ அது நடக்காது என்கிற எண்ணத்தை உங்களுக்குள்ள உருவாக்கி உங்களுடைய நம்பிக்கையை இழக்க செய்யும்படியாக அவன் கிரியை செய்து கொண்டிருக்கிறான். விசுவாச போராட்டம் இது. இது வேற எந்த போராட்டமும் கிடையாது. என்ன போராட்டம்? விசுவாச போராட்டம். போராட்டம் எங்க நடந்து கொண்டிருக்கிறது? என் மைண்ட்ல நடந்து கொண்டிருக்கிறது. என் மைண்ட்ல நான் சொல்லுகிறேன் கர்த்தருடைய வார்த்தையின்படி தான் எனக்கு ஆகும்னு. ஆனால் ஆயிரம் சத்தங்கள் எனக்கு சொல்லி கொண்டிருக்கிறது. இல்ல இல்ல, இது இப்படியா, அவருக்கு இப்படி ஆச்சான், இவருக்கு அப்படி ஆச்சான், இவர் இப்படி சொன்னாருங்க, இவரு இத்தனை வருஷம் ஊழியத்தில் இருக்காரு, அவர் அப்படி சொன்னாருங்க, அவர் சொல்லும்போது இவர் சொன்னது சரியாதான் இருக்குங்க, இப்படின்னு ஆயிரம் சத்தங்கள் உண்டாகி கொண்டிருக்கிறது. அதுதான் விசுவாசத்தின் போராட்டம். போராட்டம் எங்க நடந்து கொண்டிருக்கிறது? இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எனக்குள்ள நான் எப்படி எண்ணுகிறேன், நான் எப்படி சிந்திக்கிறேன், என்னுடைய உள்ளத்துல என்ன இருக்குது, நான் எதை விசுவாசிக்கிறேன் என்கிறது தான் எனக்கு பாதிப்பை ஏற்படுத்த போகிறது. அதனால தான் சொல்லுகிறார், நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். எப்போ? இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக, இதில் எழுதப்பட்டிருக்கிறவர்களெல்லாம் செய்யும்படி கவனமாயிருந்து இரவும் பகலும் இதில் தியானமாயிருப்பாயாக, அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். கர்த்தர் வாய்க்க பண்ண போறது இல்ல, நான் வழியை வாய்க்க பண்ண போறேன். இந்த சமுதாயத்துல மற்ற சக்திகள் என்னுடைய வெற்றியோ தோல்வியோ நிர்ணயிப்பது கிடையாது.
ஒரே விதத்துல தான் நீங்கள் தோல்வி அடையலாம். உங்களால தான் நீங்க தோல்வி அடையுங்களே ஒழிய வேற எந்த சக்தியும் உங்களை தோற்கடிக்க முடியவே முடியாது. நீங்கள் வந்து சரியான காரியங்களை பற்றி கொள்ளாமல் எப்படி பிசாசை எதிர்த்து நிற்பது, எப்படி அவனுடைய தவறான எண்ணங்களை அவநம்பிக்கைகளை எதிர்த்து நிற்பது, எப்படி விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடுவது, எப்படி ஜெயிப்பது என்பதை புரிந்து கொள்ளாவிட்டால் தோல்வி அடைகிறோம். அவ்வளவுதான ஒழிய வேற சக்திகள் வந்து நம்ம ஒன்றும் பண்ண போறது கிடையாது. நம்ம பண்ணக்கூடிய அவ்வளோ பெரிய சக்திகள் இந்த உலகத்துல கிடையாது. இருக்கீங்களா? ஏனென்றால் கர்த்தர் நம்மை சுற்றி கோட்டையும் அரணுமாக இருக்கிறார். பலத்த கோட்டையும் அரணுமாக இருக்கிறார். இதெல்லாம் தாண்டி வர்றதுக்கு ரொம்ப முடியவே முடியாது, யாரும் முடியவே முடியாது. அப்பேற்பட்ட பாதுகாப்பின் கீழே நாம் இருக்கிறோம். ஆனால் யோபு அப்படிதான் பாருங்க, வேலி போட்டு அடைச்சிருந்தாரு கர்த்தர். பிசாசே சொல்றான், அவனை ஆசீர்வதித்து இவ்வளவு நல்லா வச்சிருக்கிறீரு, அதுவும் இல்லாம அவனை யாரும் தொடாதபடிக்கு வேலி வேற போட்டு வச்சிருக்கிறீர்னு. ஆனா ஒரு பிரச்சனை அங்க, யோபுக்கு தெரியல வேலி போட்டிருக்கிறது. இவனுடைய கண்ணுக்கு தெரியாத வேலி ஒன்று போடப்பட்டிருக்கிறது என்பது யோபுவுக்கு புரியவில்லை. அவனுக்கு ஒண்ணு புரிஞ்சிருச்சு, கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, என் செய்யற வேலையெல்லாம் ஆசீர்வதிச்சிருக்காரு, ஆயிரக்கணக்கான ஆடு மாடுகள் கழுதைகள் எல்லாம் இருக்குது, ஏராளமான சொத்துக்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்குதுன்னு தெரியுது, கர்த்தர் நல்லவர்னு தெரியுது, எல்லாம் தெரியுது. ஆனால் என்னை சுத்தி வேலி அடைச்சிருக்கிறாரு, பிசாசு என்னை நெருங்காதபடிக்கு எனக்கு கர்த்தர் வேலி அடைச்சிருக்கிறாருங்கிற சத்தியம் அவனுக்கு புரியவில்லை. அதனாலதான் பாருங்க அந்த நடந்த சம்பவங்கள்லாம் அவனுக்கு நடந்தது. நான் சொல்லுகிறேன், கர்த்தர் நம்மை சுற்றி வேலி அடைத்திருக்கிறார். இந்த உலகத்தின் சக்திகள் நம்ம ஒன்றும் பண்றது கிடையாது. நாம் எப்படி எண்ணுகிறோம், நாம் எப்படி சிந்திக்கிறோம், நம்முடைய உள்ளத்தில் என்ன இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியம். நம்முடைய வெற்றி தோல்வியை அவர்கள் நிர்ணயிக்க முடியாது, நாம தான் நிர்ணயிக்கிறோம். நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். எப்படி வாய்க்க பண்ணுவாய்? இந்த புஸ்தகத்தை வாயில வைத்து அதை பேசிக்கொண்டே இருந்து இரவும் போல அதில் தியானமாக இருந்து அதை செய்ய கவனமாக இருக்கும்போது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். நல்ல காலம் கர்த்தர் அப்படி சொன்னார். இன்னொருத்தருடைய கையில கர்த்தர் கொடுக்கல, கர்த்தர் நம்முடைய கையில கொடுத்திருக்காரு. விசுவாசத்தை நல்ல போராட்டத்தை போடணும். ஏன் போராட்டம்? போராட்டம் சொன்னா ஏதோ பிசாசை எதிர்த்து அப்படி போராடணும் இப்படி அப்படி கிடையாது. பிசாசு வந்து மனதில் தான் வேலை செய்யறான், எண்ணங்கள்னால வேலை செய்யறான், வார்த்தைகளை பேசுகிறான், சந்தேகங்களை ஊட்டுகிறான். இதைத்தான் எதிர்த்து போராட வேண்டும். அதை எப்படி எதிர்த்து போராடுறது? கர்த்தருடைய வார்த்தையினால எதிர்த்து போராடுகிறது. எதுக்கு போராட வேணும்? நமக்கென்று வைக்கப்பட்டிருக்கிற லக்கை நாம் அடையும்படியாக, நமக்குரியதை நாம் எடுத்துக்கொள்ளும்படியாக, நாம் எதுக்கு சொந்தக்காரராக இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுதோ அதை நாம் சொந்தமாக்கி கொள்ளும்படியாக, என்னுடைய உரிமைகளை, எனக்கு சொந்தமானவைகளை நான் எடுத்துக்கொள்ளும்படியாக நான் நல்ல போராட்டத்தை போராட வேணும். இருக்கீங்களா? அப்ப இங்கிருந்து போகும்போது என்ன போகணும்? நல்ல போராட்டத்தை போராட வேணும். எதிர்த்து ஆயிரம் சக்திகள் பேசும், ஆனா நான் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராட வேண்டும், இதுல ஜெயிக்க வேண்டும். ஏனென்றால் பிசாசின் வேலையே என்ன? எப்படியாவது நான் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நான் சொந்தமாக்கி கொள்ளக்கூடாது, நான் மேல வந்துடக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்துவதுதான் அவனுடைய வேலை. என்னுடைய வேலை என்ன? நான் எப்படியாவது தேவனுடைய வார்த்தையை சொல்லப்பட்டிருக்கிற வாக்குத்தத்தங்களை எனக்கு சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். இதே வேலையா இருக்க போகிறேன். அதனாலதான் சொல்லப்பட்டிருக்கிறது, இரவும் பகலும் அதிலே தியானமாக இருக்கிற மனுஷன் அவ்வளவு டெலிஜென்டா இருக்கணும், அவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கணும், அவ்வளவு ஆழமாக அதுல செல்ல வேண்டும், அவ்வளவு அதிகமாக அதை எடுத்து உள்ளத்துல வைக்க வேண்டும். நான் சொல்லும்போது நூறு சதவீதம் ஜெபம் சக்சஸ் கிடைக்கும் என்று சொல்லும்போது இது சாதாரண காரியம் அல்ல. இதுல வேலை இருக்குது. என்ன வேலை? இந்த வார்த்தையில் இரவும் பகலும் தியானமாக இருந்ததை எடுத்து உள்ளத்துல வைத்து இதற்கு எதிராக வருகிற சகல சத்ருவின் எண்ணங்களையும் வெளியேற்றி தேவனுடைய வார்த்தை உள்ளத்திலே வேறு கொண்டு முளைக்கும்படியாக அதற்கு தண்ணீர் பாய்ச்சி அதை காப்பாற்றி அது விளைந்து வந்து கனி தர்ற வரைக்கும் விடவே கூடாது. அப்ப நான் ஜெபிக்கும் போதெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நான் என்னத்தை விரும்பி கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பதை தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையிலே நான் தீர்மானிக்க வேண்டும்.